அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் இருபதாம் தேதி, அதாவது நாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அம்சம் பொருந்திய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாளினுடைய பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? பொதுவாவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே பெண் தெய்வ வழிபாட்டுக்கும் முக்கியமா முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் உகந்த நாளுங்க. ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா முருகப்பெருமான் தான். குறிப்பா அந்த செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டோம்னா கட்டாயம் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு அரளி மாலையிட்டு வழிபாடு வைக்கணும். அதே மாதிரி தாங்க இந்த நாள்ல சிம்ம ராசி அன்பு சொந்தங்களும் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். சோ இந்த நாளுடைய வழிபாடு சிம்ம ராசிகளுக்கு எப்படி இருக்கணும்? அதிகாலையில எழுறோம், வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்யறோம். முடிஞ்சதுன்னா பக்கத்துல முருகப்பெருமானுடைய ஆலயம் இருந்தா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல வீட்லயே நீங்க வந்துட்டு வழிபாடு பண்ணலாம். சோ முருகப்பெருமானுடைய படத்துக்கு செவ்வரளி மாலையிட்டு வழிபாடு பண்ணலாம். இல்லம்மா கோயில் இருக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னாக்க அவருக்கு பன்னீர் வாங்கி கொடுங்க, செவ்வரளி மாலையிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தெய்வத்துடைய பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. இதன் காரணமா வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குறிப்பா வீட்டுல வந்து நிதி நிலைமை நல்லா இருக்கும். வீட்டுல குழப்பங்கள் மறையும். குதூகலத்துக்கு முருகப்பெருமான் பொறுப்பேற்பார். குறிப்பா திருமண தடை விலகும், குழந்தை பேரு கிடைக்குங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள் தோறும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு கரெக்டா எண்ணிக்கோங்க, ஆறு பேருக்கு, அதாவது முடியாத பட்சத்துல அந்த ஆறுங்கிற நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆறு பேருக்கு உணவு தானம் கொடுக்கலாம், உடை தானம் கொடுக்கலாம், இல்ல அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். இல்லம்மா என்னால ஆறு பேருக்குலாம் செய்ய முடியாது, பரவாயில்ல, முருகப்பெருமானுடைய பெயரை சொல்லி ஒருத்தருக்கு செஞ்சாலையும் பரவாயில்ல. யாருக்காவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உதவி செஞ்சு பாருங்க, நல்லதொரு மாற்றத்தை அந்த முருகப்பெருமான் அருளிடுவார். இதை தொடர்ந்து இந்த நாளிற்கான பலன்கள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய போக்குல கொஞ்சம் மாற்றம் செய்வீங்க. என்னமோ தெரியல, ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு, என்னமோ நம்ம பண்றது நமக்கே பிடிக்கலப்பா, கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் பிறக்கும். அதன் காரணமா உங்களுடைய வாழ்க்கை நிலையை சரி செஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களுடைய அருமை பெருமைகளை புரிஞ்சுப்பாங்க.
நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களால பயனடைந்தவர்கள் இப்போ உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தெய்வத்துக்கிட்ட வேண்டுறது என்ன தெரியுமா? நான் பத்து பேருக்கு உதவி செய்யற மாதிரி என்னுடைய நிலையை உயர்த்தி வை கடவுளே. ஏன்னா யார்கிட்டயும் உதவின்னு போய் கேட்டுனேன்னு பழக்கம் இல்லை. உதவின்னு கேட்டாலையும் கத்துனாலே கதறினாலையும் செய்யறதுக்கு யாரும் இல்லை, அது அடுத்தப்பட்ட விஷயம். ஆனா எப்பவுமே என்னுடைய உழைப்பால நான் உயர்வுக்கு போகணும், பத்து பேருக்கு நான் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்துன்னு தான் நீங்க வேண்டுவீங்க இல்லையா? சோ அப்படிப்பட்ட ஒரு நாளா தான் இன்னைக்கு இருக்க போகுது. உங்களால பயனடைஞ்சவங்க இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யறேன்னு வருவாங்க. அந்த உதவி தேவைப்பட்டா ஏத்துக்கோங்க, இல்லாட்டி அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்பி வைங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வியாபாரத்துல புதிய இடத்திற்கு கடையை மாத்துவீங்க. ஒரு சில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடை வச்சிருக்கீங்களா, ரெண்டு மூணு கடை வைக்கிறதுக்கான இடம் பார்ப்பீங்க, அது வந்து உங்களுக்கு கைக்கூடி வரும். அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருந்த தடைகளோ தாமதங்களோ அங்க இருந்த சிக்கல்களோ மறைய போகுது. உங்களுடைய முயற்சிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இன்னைக்கு முக்கியமான காரியங்களை முடித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல நாளா இருக்க போகுது. உங்களை புரிஞ்சுக்காத ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், திரும்ப உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட வந்துட்டு சேருவாங்க. அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில உங்களுடைய உறவுகள் மேம்பட போகுது. இது குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாங்க கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. அடுத்த பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் அதிகமாகும், உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேகம் மீண்டும் இருக்குங்க, அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. அதே மாதிரி வியாபாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப செழிப்பா இருக்குங்க. லாபம் அப்படிங்கிறதும் அதிகமாவே கிடைக்கும். தெய்வ அனுகூலத்தால இன்னைக்கு சிறப்பான செய்திகள் உங்களை வந்து சேரும். சுணங்கி போன காரியங்கள், அதாவது தடைப்பட்டு தாமதப்பட்டு இது முடியாதுன்ற காரியங்கள் கூட இன்னைக்கு முடிய போகுது. உங்களுடைய பேச்சு திறமையால சூழ்ச்சியாக இருந்த எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த முடிச்சு அவுத்துட்டு வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. தொழிலையே இந்த கமிஷன் தொழில செய்யறவங்களுக்குலாம் லாபம் அப்படிங்கிறது அதிகமா கிடைக்கும். நீங்களே வியப்படைக்கூடிய அளவுக்கு அதிகமான லாபம். அடுத்து விவசாய பொருட்கள் அது சம்பந்தப்பட்ட விற்பனைகள் மூலம் பணம் பெருகும். அதே மாதிரி உதவி கேட்டு வரவங்களுக்கு தட்டாம முடியாதுன்னு சொல்லாம உதவி செய்வீங்க. மத்தவங்களுக்கு தெய்வமா கூட காட்சி அளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்த பண்பு அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு உயர்வை கொடுக்கும்.
அது மாதிரி வேலை இடங்கள்ல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் அடைவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு உரிய பங்கை இன்னைக்கு வந்துட்டு அடைய போறீங்க. குறிப்பா ஏன் வந்துட்டு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும்னு சொல்றேன் தெரியுங்களா? செவ்வாய் அப்படிங்கிறவரு நிலத்துக்கு அதிபதி. உங்களுக்கு ஒரு கைப்பிடி மண்ணு வேணும்னு நினைச்சாலும் சரி, இவருடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் நீங்க வாங்க முடியும். இல்லைன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது சொத்து பிரச்சனையாவே இருக்கும். கோடிக்கணக்குல சொத்து இருக்கும், ஆனா ஏதாவது ஒரு கேஸை போட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டே இருப்பாங்க, அதை அனுபவிக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய அந்த சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். அந்த வகையில இந்த நாள்ல சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிம்ம ராசிக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். இன்னும் ஒரு படி மேல சொன்னா சிம்ம ராசிக்கு இன்னைக்கு எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உருவாகுது. அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா போதும். அதே மாதிரி ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் ஏற்படுதுங்க. நீண்ட தூர பயணங்களை இன்னைக்கு மேற்கொள்வீங்க. நேர்மைக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். இப்படி தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான ஒரு சூழலை உருவாகும். அது மாதிரி உயர்கல்விகள்ல இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். எல்லா விதங்கள்லயுமே இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இதே வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் அதிர்ஷ்டகரமான நாளுங்க. குடும்ப சூழல் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக குடும்பத்துல இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பண தேவைகள் பூர்த்தியாகும். ஒரு சில பெண்மணிகளை வந்து இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இது வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உங்களை பொறுத்த வரைக்கும் பணியிட சூழல் ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய விதத்துல இருக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுது. ஒரு சிலருக்குலாம் பதவி உயர்வும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேல அதிகாரிங்க உங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அவங்களே வழிய வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு நிப்பாங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுனால கூட வேலை பார்க்கவங்க மத்தியில உங்களுடைய புகழ் கொடி கட்டும். இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்கனாக்கா தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு பெருக போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட உயர்வுக்கு போக போறீங்க. அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி உண்டுங்க. கால்நடை தொழில் இருக்கிறவங்களுக்கு கால்நடைகளால அதீத லாபம் பார்ப்பீங்க. இதுவே அரசியல்ல இருக்கீங்க அப்படின்னா அரசியல்ல உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தால பெயரும் புகழும் வரப்போகுது. குறிப்பா மேலிடத்துல உங்களுக்கான பொறுப்புகளை பத்தி பேசுவாங்க. தொண்டர்கள் மத்தியிலையும் ஆதரவு பெருகுதுங்க. சோ எல்லா வகைகள்லயுமே இன்னைக்கு சிம்ம ராசிக்கு சிறப்பை தரக்கூடிய நாளாதாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்டகரமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த நாள்ல இந்த நேரத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு.
அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல இருந்த தடைகள் விலகுது. உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. நீங்க எதிர்பார்த்த பண வரவும் உண்டு. அடுத்த பூரம் நட்சத்திரம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் திட்டமிட்டிருந்த வேலைகள் திட்டமிட்டபடியே நடந்தேறுங்க. புதிய முயற்சிகள்ல மட்டும் நிதானம் அவசியம். மத்தபடி எல்லா விதங்களிலும் வெற்றி உண்டு. குறிப்பா உங்களுடைய குழப்பங்கள் மறைவதனால தெளிவான முடிவெடுப்பீங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் மற்றும் நட்சத்திர பலன்களை வச்சு பார்த்தோம்னா இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் உயர்வை தரக்கூடிய நாளா தான் இருக்கு. அங்கீகாரத்தை தரக்கூடிய நாளா தான் இருக்கு. வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடிய நாளா தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க நம்ம முன்னாடி சொன்ன மாதிரிதான் நாள் முழுக்க முருகப்பெருமான அலைங்க. முருகா என்ற சொல்லுக்கு மனமுருகாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தாங்க முருகான்னு நீங்க கூப்பிட்டுட்டா போதும், நீ யாரு என்ன ஏதுங்கிறது எதையும் பார்க்க மாட்டார். அந்த உண்மையான பக்திக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டு உங்களுக்காக உங்களுக்கு பக்கபலமா வேலுடனும் மயிலுடனும் ஓடோடி வந்துருவார் அந்த கந்த கடவுள் கருணை மூர்த்தி. வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கும்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாகவே அமையட்டும்.